Hello guys, welcome to A R T N P S C Academy. இப்போ நம்ம கொஷின் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா A Z C X F U next என்ன அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஏஇசட்ன்றது ஆப்போசிட் ஆப்போசிட் லெட்டர்ஸு. ஸோ ஏன்றது ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வரும், இசட்ன்றது ரிவர்ஸ் வந்து பார்க்கும்போது ஒன்று வரும், சி வந்து ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது த்ரீன்னு வரும், எக்ஸ் வந்து ரிவர்ஸ் வந்து பார்க்கும்போது த்ரீன்னு வரும், எஃப் வந்து ஃப்ரண்ட்டில் பார்க்குறப்ப சிக்ஸ்னு வரும், யூ வந்து ரிவர்ஸ் வந்து பார்க்குறப்ப சிக்ஸ்னு வரும். ஸோ இப்படி பார்க்குறப்ப தெரியுது ஒன்று ஒன்று ஆப்போசிட் ஆப்போசிட் லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஏக்கும் சிக்கும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏ வந்து ப்ளஸ் ஒன்று, ஸோ it means ஏ வந்து ஆல்ஃபபெட்டிக்கில் ஒன்று, சி வந்து ஆல்ஃபபெட்டிக்கில் மூணு, எஃப் வந்து ஆல்ஃபபெட்டிக்கில் சிக்ஸு. ஸோ இதுவும் இதுவும் ப்ளஸ் டூ பண்ண வரும், இதுவும் ப்ளஸ் த்ரீ பண்ண வரும். அப்போ இதுலேருந்து ப்ளஸ் ஃபோர் பண்ணும்போது ஜே வரும். ஸோ ஜே தான் ஆல்ஃபபெட்டிக்கில் டென்னு வரும். ஸோ ஜேவோட ஆப்போசிட் என்னது? கியூ, ஜாக்கு குயின் அப்படின்ற பேர் ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஏன்னா ஜே மேக்ஸிமம் இந்த சம் அட்டன் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ஃபபெட்டிக்கில் ஸோ நம்பர் சீரீஸில் தெரியணும். It means எம்னா ஆல்ஃபபெட்டிக்கில் எத்தனை, எம் தேர்ட்டீன், ஸோ டபிள்யூனா டுவெண்ட்டி த்ரீ. ஸோ அப்படின்னு சொல்லி ஆல்ஃபபெட்டிக்கில் ஆல்ஃபபெட்டிக் லெட்டர்ஸோட நம்பர்ஸ் தெரியணும், ப்ளஸ் அதோட ஆப்போசிட் லெட்டர்ஸ் தெரியணும். ஸோ அப்படி தெரிஞ்சது அப்படின்னா இந்த சம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த சம்மோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜேக்யூ. இதே மாதிரி இந்த சம்மோட ஆன்சர் என்னன்னு சொல்லுங்கள் கைஸ். இந்த சம்மோட ஆன்சர் என்னன்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்க கைஸ். ஸோ கொஷின் பார்த்தீங்கன்னா C four X F nine U I sixteen R. So அடுத்து என்னன்னு சொல்லி கொஷின் மார்க் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கான ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் கைஸ். Thank you guys.